பெண்கள்கிட்ட மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா ஒரு பெண் என்னெல்லாம் செய்யணும் தெரியுமா? சிரிச்ச அன்பான முகத்தோட எரிந்து விழாமல் இருக்கணும். எப்பொழுதும் சிரித்த முகத்தோட இருக்கணும். வீட்டில் எப்பொழுதும் பளிச்சுன்னு இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆடை எதுவாக வேணாலும் இருக்கலாம். நம்மிடம் இருக்கக்கூடிய ரொம்ப விலை உயர்ந்த ஆடைகளை தான் உடுத்திக்கணுங்கிறது இல்லை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புடவை, இருக்கக்கூடிய ஆடையே போதுமானது. ஆனால் அதையே சுத்தமாக பார்ப்பவர்கள் முகம் சுளிக்காத வகையில் அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி அணிந்து கொண்டு வீடு நோக்கி வருபவர்களை பார்த்து வரவேற்று சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் தேவி வசிக்கிறாள். அவர்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் என்பது ஏற்படுகிறது. சிரித்த முகத்தோட இருக்கணும், நல்ல சுத்தமான ஆடை அணிந்து கொண்டிருக்கணும். அடுத்ததாக தினமும் தெய்வத்தை பூஜிக்க வேண்டும்.